tamilnadu அமைச்சர் P T R Palanivel Rajan கேரளாவுக்கு போய் கேரளாவினுடைய முதலமைச்சரான பினராயி விஜயனை ஒன் டு ஒன் சந்திச்சு வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் சென்னையில நடக்கக்கூடிய தென்னிந்திய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் சந்திப்பு இருக்கு இல்லையா, அதுல நீங்க வாங்க அப்படின்னு கலந்துக்கிறதுக்கான இன்விடேஷன் கொடுத்திருக்காரு. அப்போ கூட P T R கூட தமிழ்நாடு எம்பி தமிழச்சி தங்கபாண்டியனும் சேர்ந்து போயிருக்காங்க. இவங்க கேரளா சீஃப் மினிஸ்டர் பார்த்து பேசும்போது அவர் மிக முக்கியமான ஆறு விஷயங்களை பத்தி P T R Palanivel Rajan பேசியிருக்கார். அந்த ஆறு விஷயங்களும் குறிப்பாக மோடி அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் குறித்தான விஷயங்கள் தான். இந்த விஷயங்கள் குறித்து மிக தீவிரமாக வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விவாதிக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாம அமித்ஷா சொன்ன ப்ரோ ரேட்டா அலோகேஷன் குறித்து P T R கிட்ட மிக முக்கியமான விஷயத்தை கேரளா சிஎம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இவங்க சந்திப்பு ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எவ்வளவு நேரம் பேசினாங்க, இந்த சந்திப்புல பினராயி விஜயன் சொன்ன ஆறு முக்கியமான விஷயங்கள் என்ன, இது குறித்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன முடிவுகள் எடுக்கப்பட போகுது. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாடு அமைச்சர் P T R Palanivel Rajan நேத்து கேரளாவுக்கு போய் கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயனை ஒன் டு ஒன் சந்திச்சு பேசியிருக்காங்க. அந்த சந்திப்புல கூட யாரு போனது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முக்கியமான எம்பி தமிழச்சி தங்கபாண்டியனும் சேர்ந்து போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போனதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவை சார்ந்த அனைத்து முதலமைச்சர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் முக்கியமான கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒன்றா கூடி பாஜக அரசுக்கு எதிராக, குறிப்பாக அவங்க கொண்டு வரக்கூடிய டீலிமிட்டேஷன் பாலிசிக்கு எதிராக முக்கியமான சில முடிவுகள் எடுக்க போறாங்க. அதுக்காக பிரத்யேகமாக தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கின ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினுடைய கூட்டத்துக்கு தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. இது ஒவ்வொரு மாநிலமா போய் இன்வைட் பண்றாங்க. ஆனா P T R கேரளாவுக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. பிடிஆரும் தமிழச்சி தங்கபாண்டியனும் கேரளாவில் போய் சிஎம் பினராயி விஜயனை சந்திக்கும் போது அவர் சில முக்கியமான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பொன்முடி அவர்கள் வந்து கர்நாடகாவுக்கு போனாங்க, சீதாராமையா மீட் பண்ணாங்க, சிவகுமார் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கே நேரு அவர்கள் வந்து ஆந்திர பிரதேசுக்கு போனாங்க, தெலுங்கானாவுக்கு அமைச்சர்கள் போனாங்க, ஒரிசாவுக்கு போயிருக்காங்க. இவங்க கூடலாம் கனிமொழி அவர்கள் சேர்ந்து போனாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி ராஜா போனாரு. இது மாதிரி முக்கியமான அமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து போய் தென்னிந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில கேரளாவுக்கு போன P T R அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட சில முக்கியமான விவாதங்கள் நடத்தியிருக்காரு. அப்ப குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா பினராயி விஜயன் ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா வந்து ப்ரோரேட்டா பேசிஸ்ல சில அலோகேஷன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது குறித்து எந்த விதமான தெளிவான முடிவுகளுக்கும் இதுவரைக்கும் அவங்க வெளியவே வரமாட்டேங்கிறாங்க. எதன் அடிப்படையில நீங்க இந்த ப்ரோரேட்டாவை ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து பினராயி விஜயன் எழுப்பியிருக்காரு. குறிப்பாக P T R சந்திச்சதுக்கு பிறகு அறிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த ப்ரோரேட்டா பேசிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு எம்பிக்கள், குறிப்பாக தென்னிந்திய எம்பிக்களை வந்து மாற்றி அமைக்க போறாங்க. இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது குறித்து நம்ம நிறைய வீடியோக்களை பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சுருக்கமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு எம்பி முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்ட எம்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுசாக ஒரு மக்கள் தொகை கணக்கெடுத்து ஏற்பட்டு எவ்வளோ மக்கள் உயர்ந்திருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எம்பிக்களை நாங்கள் உயர்த்த போகிறோம் அப்படின்னு மோடி அரசாங்கம் சொன்னாங்க. வெளிப்படையாக பார்க்கும்போது ரொம்ப நல்ல விஷயமா தெரியும். எட்நூத்தி நாற்பத்தெட்டு எம்பியாக பாராளுமன்றம் உயரப்போகுது அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல ஜனநாயகமாக இருக்கே, எல்லா மக்களும் இருக்காங்க, நிறைய மக்கள் தொகை கூடிருச்சு கடந்த முப்பது நாற்பது வருஷத்துல, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு இவ்வளவு மக்கள் கூடிட்டாங்க. இந்த மக்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் கொடுக்கணும் தானே, இது நியாயம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமன் சென்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கு. நாமளும் அதை ஏற்றுக்கிறோம். ஆமா, இவ்வளவு மக்கள் தொகை கூடியிருக்கு, நீங்க எட்நூத்தி நாற்பத்தெட்டு எம்பிக்கள் அதிகப்படுத்துறது நல்லது, எல்லாம் இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு பிறகு தென்னிந்திய மாநிலங்கள், குறிப்பாக ஆந்திரா தெலுங்கானாவா இருக்கட்டும், இல்ல கர்நாடகாவா இருக்கட்டும், இல்ல வந்து கேரளாவா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடா இருக்கட்டும், இந்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாநிலங்களுடைய எம்பிக்கள், இந்த மாநிலங்களுடைய மக்கள் தொகை வந்து படிப்படியாக குறைஞ்சிருக்கு. இது குறைஞ்சதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அவங்க ஃபாலோ பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தியாவில் கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிகச்சிறப்பாக தமிழ்நாடு தென்னிந்திய மாநிலங்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே மக்கள் தொகை வந்து குறையவே இல்லை, அதாவது மக்கள் தொகை சதவீதம் குறையல, அங்கே வந்து மக்கள் தொகை அதிகமாகிட்டே போகுது. தமிழ்நாட்டிலையும் தென்னிந்தியாவிலையும் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, ஆனால் சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அந்த சதவீதத்தின் அடிப்படையில் நாங்கள் எம்பி பதவியை பிரிப்போம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? வட இந்தியாவில் வந்து மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்குது, அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா எம்பி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்களா? நாங்கள் ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி குறைஞ்சிட்டோம், அதுக்காக எங்களுடைய எம்பி பதவி குறைப்பிச்சுன்னா எங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் பாராளுமன்றத்தில் ஒலிக்காது இல்லையா? இந்த நியாயமான கருத்தை தான் தென்னிந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ச்சியாக தந்த பதினைந்து நாட்களாக வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து இது குறித்து விவாதத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. இது குறித்து விவாதிக்கிறதுக்காக தான் ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை போட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் எல்லாத்தையும் ஒன்றா கூட்டு வர்றாங்க. இதுல முக்கியமாக பினராயி விஜயன் சொன்ன முக்கியமான வார்த்தை ப்ரோ ரேட்டா பேசிஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல எந்த எம்பி பதவியும் நாங்கள் குறைக்க மாட்டோம், நாங்கள் ஒரு ப்ரோரேட்டா பேசிஸ் வச்சிருக்கோம், அந்த ப்ரோரேட்டா பேசிஸ் அடிப்படையில் நாங்கள் ஒதுக்குவோம் அப்படிங்கிறாங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க ப்ரோரேட்டா ப்ரோரேட்டாங்கிறீங்க அப்படின்னா என்ன? ப்ரோரேட்டா பேசிஸ்ல நீங்க பிரிக்க போறேன்னு சொல்றீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் எண்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்கள் பிரிக்கணும்னு சொல்லுது. மக்கள் தொகையின் அடிப்படையவே ஒரு ப்ரோரேட்டா பேசிஸ்ல பண்ண போறேன் அப்படிங்கிறது குறித்து எந்த விதமான தெளிவான கருத்தையும் இதுவரைக்கும் மோடி அரசாங்கம் சொல்ல. அமித்ஷா மட்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல குறையவே குறையாதுப்பா, அதிகம் தான்ப்பா ஆகும்னு சொல்றீங்க. அதிகமெல்லாம் ஆகும், ஆனா எங்க மக்கள் தொகை எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஈக்குவலா இருக்குமா அப்படிங்கிறதா நம்ம கேள்வியா இருக்கு. ஸோ அதுக்கு தான் நீங்க இந்த ப்ரோரேட்டா ஃபிக்ஸ் பண்ற அப்படிங்கிறீங்க. சரி, ப்ரோரேட்டாவை நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களே, அந்த ப்ரோரேட்டாவை எங்களை கேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க எல்லாருமே. இன்னைக்கு கேரளா முதலமைச்சர் பேசின அறிக்கையிலும் அதான் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ப்ரோரேட்டா ஃபிக்சேஷனுக்கு வர்றீங்க, அந்த கன்செஷனை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், குறிப்பாக சவுத் இந்தியன் ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க, தன்னிச்சையா முடிவு பண்ணாதீங்க. நீங்க தன்னிச்சையா முடிவு பண்ணீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்டுக்கு கிட்டத்தட்ட அறுபது எம்பிக்கு மேல குறைஞ்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அதை நியாயப்படி பார்த்தீங்கன்னா சதவீதத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பத்து பன்னெண்டு வரைக்கும் நமக்கு எம்பி கிடைக்கணும் சவுத் இந்தியாவுக்கு மட்டும். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய பேசிஸில் நூற்றி அறுபது எம்பி தான் வரும். கிட்டத்தட்ட ஐம்பது எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டுக்கும் தென்னிந்தியாவுக்கும் குறையும் அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. நேற்று பிடிஆருடைய சந்திப்புலையும் அதுதான் வந்து முக்கியமாக இருக்குது. PTR சந்திச்சதுக்கு பிறகு பினராயி விஜயன் கொடுத்த அறிக்கையிலையும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷா சொல்லக்கூடிய ப்ரோரேட்டாவினுடைய கண்டென்ட் என்ன, ஃபார்முலா என்ன, ஏன் இது குறித்து வந்து இதுல பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களா இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள்ட்ட விவாதிக்கல இப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ஆறு விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமானது எம் கே ஸ்டாலின், அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த அநியாயமா மோடி அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த டீலிமிட்டேஷனுக்கு அதை எதிர்த்து நின்று தலைமை தாங்கி ஒரு குழுவை முன்வைக்கிறாரு. இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இந்த முன்னிலை தான் தென்னிந்திய மாநிலங்களை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மோடி அரசாங்கம் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற பேர்ல இந்திய ஜனநாயகத்தையும் இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தையும் காத்துல தூக்கி எறிகிறாங்க. எதையுமே பொருட்படுத்தாம அவங்க இஷ்டத்துக்கு எல்லா முடிவுகளும் எடுக்கிறது. தென்னிந்தியா மக்கள் இந்த நேரடியாக இந்த டீலிமிட்டேஷன் குறிப்பாக தொகுதி மறுவரையில பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து கூட்டாட்சி தத்துவத்தை பொருட்படுத்தாம அவர் தூக்கி எறிகிறாரு அப்படிங்கிறத வந்து நேற்று பிடிஆர்ட்ட பேசும்போதும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க அறிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்டா சொல்றேன்னா, affected states are coming together to resist the union government is attempt to unilaterally delimit parliamentary constituency, throwing the value of the democracy and, and federalism to the wind அப்படிங்கிறாங்க. தன்னிச்சையாக யூனிலேட்டரலாக யாரையுமே கேட்காமல் இப்படி அராஜகமான முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தையும் பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் காத்தில் தூக்கி எறிகிற மாதிரி அப்படிங்கிறத நேற்று பினராயி விஜயன் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான மிக முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது மாநில அரசாங்கங்கள், அதுலேயும் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாநில அரசாங்கங்கள்ல நீங்க கேட்டு முடிவெடுக்கணும். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு எம்பிக்கள் குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரிசா அவங்களுக்கு எம்பி குறைய போகுது. தெலுங்கானா ஆந்திரா அவங்களுக்கு எம்பி குறையுது. தமிழ்நாடு எம்பி குறையுது. கேரளா எம்பி குறையுது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, இப்படி எல்லா மாநிலத்துக்கும் எம்பி குறைக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்துலையும் வந்து பாப்புலேஷன்ஸ் குரோத்தில் வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுடைய கன்செஷன் நீங்கள் கேட்காம முடிவுகளை எடுக்காதீங்க, நீங்கள் இப்படி எடுக்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படின்னு நேற்று விவாதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விவாதம் என்னன்னா, without reducing the existing proportionate share அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி அவரோட அறிக்கையில் கொடுக்குறாரு பினராயி விஜயன். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொபோர்ஷனேட் ஷேரை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த ப்ரொபோர்ஷனேட் ஷேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ்நாடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திய எம்பிக்களில் தமிழ்நாட்டுக்கு ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அந்த போர்ஷன் தான் முப்பத்தி ஒம்பது. இந்த ப்ரொபோர்ஷனேட் ஷேர் அப்படிங்கிறது ஒரு நாலு பர்சன்டேஜ். இந்த நாலு பர்சன்டேஜ் நீங்கள் மெயின்டைன் பண்ண போறீங்களா இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா மொத்த மக்கள் தொகையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் இந்த பர்சன்டேஜை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு எம்பிக்கள் வந்து கிடைக்கும். அந்த அறுபத்தோரு எம்பி கிடைச்சிருச்சு அப்படின்னா நாங்கள் உங்களை வந்து எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. எங்களுடைய ப்ரொபோர்ஷனேட் பேசிஸ் நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் விட்டுறோம். இதைத்தான் பினராயி விஜயன் நேத்தும் பேசியிருக்காரு, எங்களுடைய ப்ரொபோர்ஷனேட் பேசிஸில் கை வைக்காதீங்க அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வட இந்தியாவில் முப்பத்தேழு சதவீத மக்கள் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறு இந்தி பேச மாநிலத்தில் இருக்காங்க. தென்னிந்திய மக்கள் வந்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம், ஆல்மோஸ்ட் வந்து இருபத்தி நாலு இருபத்தெட்டு சதவீதம் இருக்காங்க. இப்போ ரெண்டையும் எடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அவங்க முப்பத்தெட்டு சதவீதம் இருக்காங்க, நாம இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கோம், அதாவது தென்னிந்திய மாநிலங்கள். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி மூணா உயர்ந்துட்டாங்க.
நம்ம தென்னிந்திய மாநிலங்கள் இருபத்தஞ்சிலிருந்து பத்தொன்பதாக குறைஞ்சிருச்சு. ஸோ அப்போ இந்த டிஃபரன்ஸ் தான் பிரச்சனை. இந்த ஒரு ஆறு மாநிலத்தில் மக்கள் தொகை சதவீதம் கூடியிருக்கு, இந்த அஞ்சு மாநிலத்தில் மக்கள் தொகை சதவீதம் குறையுது. அப்படிங்கும்போது எதன் சதவீதம், எந்த ப்ரொப்போர்ஷன் அடிப்படையில் நீங்கள் ஒதுக்க போறீங்க, இந்த ப்ரொப்போர்ஷனில் சேஞ்ச் பண்ணாதீங்க அப்படின்னு கேரளா பினராயி விஜயன் சொல்றது ஒரு நியாயமான கருத்து. ஏன்னா நீங்கள் எட்நூத்தி நாற்பத்தெட்டு எம்பியா நீங்கள் அதிகப்படுத்த போறீங்க அப்படின்னா தென்னிந்திய மாநிலங்களுக்கு இரநூத்தி பத்து ப்ளஸ் கிடைக்கணும். ஆனால் நீங்கள் நூற்றி அறுபத்தி நாலு தான் ஒதுக்குவேன் அப்படிங்கிறீங்க. இது ஏன் திரும்ப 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 அவங்க எச்சரிக்கப்பட்டே இருக்காங்கன்னா, ஒரு பக்கம் கூட்டாட்சி தத்துவம், இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு ஆபத்தாகுதுன்னு பினராயி விஜயன் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலுடைய கணக்கு வழக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பி பத்து ஸ்டேட்ல, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய பத்து ஸ்டேட்ல இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பியில நூத்தி எழுபத்தெட்டு எம்பியை ஒரே கட்சியான பாஜக ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சாங்க. இன்னைக்கு அதே வெற்றியை இந்த எட்நூத்தி நாற்பத்தெட்டு எம்பியா உயர்ந்த பிறகு அதே மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இந்த மாநிலங்கள், இந்த பத்து மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுல குறைஞ்சபட்சம் ஒரு ஏழுல இருந்து எட்டு மாநிலத்துல எண்பது சதவீத ஓட்டு வாங்குறாங்கனாவே போதும். ரெஸ்ட் ஆஃப் the இந்தியாவில் அவங்க ஆட்சியே பிடிக்க வேண்டியதில்லை. அதாவது வெளிப்படையாக சொல்றேன் என்னன்னா, இந்தியாவில் முப்பத்தேழு மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா பத்து மாநிலத்தில் அவங்க ஆட்சியை பிடிச்சா போதும். இருபத்தஞ்சு இருபத்தாறு மாநிலத்தில் ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்கலனாலும் பிரச்சனை கிடையாது. அவங்க பிரதமராக உட்காந்துருவாங்க, மோடி பாஜக பிரதமர் ஆயிடுவாங்க. அவங்க என்னென்ன சட்டத்தெல்லாம் கொண்டு வர முயற்சி பண்றாங்களோ அந்த எல்லா சட்டத்தையும் கொண்டு வந்து முயற்சி பண்ணிடுவாங்க. தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து போராடினால் கூட ஒரு பிரதமரை வாழ்நாளில் இந்திய எதிர்காலத்தில் உருவாக்கவே முடியாது அப்படிங்கிற சூழல் தான் ஏற்படும். இப்படி பண்ணக்கூடிய டீலிமிட்டேஷன் இது தப்பு, இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது அப்படிங்கிறதான் நேற்று பினராயி விஜயன் பிடிஆர்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆறு விஷயங்கள், குறிப்பாக அந்த ப்ரோரேட்டா பேசிஸ்லேருந்து ப்ரொப்போர்ஷனேட்டாக ஒதுக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து இந்த எல்லா விஷயங்களையும் நேற்று பிடிஆரோட அவங்க உரையாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை கூட்டத்தில் நேரடியாக வந்து பேச போறதாக பினராயி விஜயன் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இது வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. இப்படி தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து நிற்கும் போது மட்டும்தான் நாம் நமது ஜனநாயக உரிமையை பெற முடியும். இல்லை என்றால் நாம் இந்திய ஜனநாயகத்தில் ஒட்டுமொத்தமாக ஓரங்கட்டப்படுவோம்.